ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நிலா ஸ்கூலில் ஃபீஸ் கட்டுறதுக்கு லாஸ்ட் டேட் முடிஞ்சிடுச்சுன்னு வேறு ஃபோன் பண்ணாங்க. அதனால் போயிட்டு ஃபீஸ் கட்டிட்டு வந்துடலான்னு சொல்லி போய் ஃபீஸ் கட்டிட்டு வெளியில் வந்தால் டீ கடையை பார்த்த உடனே டீ குடிக்க போய் நின்றுட்டோம். பசங்க டீ கடைக்கு வந்தால் கூட சும்மா இருக்க மாட்டுது, எதனா ஒரு சம்பவம் பண்ணுது. அந்த டைல்ஸை புட்டு எடுத்துடுச்சு கையில் பார்க்குது. ஏம்மா உடைச்சாதான், ஏன் உடைச்சா? ஒட்டுறாங்க அதை. கடைக்காரங்க பார்த்தாங்கன்னா திட்டு தான் இவங்க ரெண்டு பேருக்கும். நீங்கள் என்ன தான் மேக்கப் பண்ணாலும் சொல்லி விட்ருவோம் நான். கம்முன்னு இருமா நிதிலா, கம்முன்னு இரு. எங்கே போனாலும் சும்மானே இருக்கிறதில்ல.
பாருங்க, உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே நல்லா ஜில்லுன்னு காற்றடிக்கும். பசங்கெல்லாம் ஜாலியாக விளையாண்டு கிடக்குறாங்க.
இப்போ ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். உள்ளே வந்த உடனே பசங்க செம்ம ஜாலி ஆகிட்டாங்க. போயிட்டு ஷார்ட்ஸ் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, ட்ரெஸ் எடுக்க வந்தால் இங்கே படுத்துன்னு தூங்குறான் இவன். வழி விட்றான்னா கூட எழுந்திருக்க மாட்றான். ஷார்ட்ஸ் பார்த்துக்கின்னு இருக்கிறாங்க. துணி கடைக்கு போயிட்டு ட்ரெஸ் எடுக்கிறோமோ இல்லையோ, இவங்கள வச்சுக்கின்னு மேய்க்கிறதே பெரிய டாஸ்க்காக இருக்குது நம்மளுக்கு. எங்கன்னா அடங்குறாங்களா பாருங்கள். எது மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு ஹாய் சொல்கிறத பாருங்கள். ஒருத்தவன் பார்த்தீங்களா, அங்கே படுத்துக்கிட்டு உருள்றான் தரையில், இதுக்கும் இதுக்கும். ஃபைனலாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிறோம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு வெளியே வந்தால் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்க சொல்லி ஒரே சண்டை. ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்த உடனே தான் இவங்க முகத்தில் சிரிப்பே வந்தது. பார்த்தீங்களா, எது எதோ பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஐஸ்கிரீம் வேறு உருகி அந்த வெயிலுக்கு ஒழுகுது வாய், ட்ரெஸ் எல்லாம் ஐஸ்கிரீம் ஆயிடுச்சு. வண்டி பார்க் பண்ணியிருந்தாங்க, எடுத்துன்னு வர போனாங்க. இன்னும் ஆளையே காணோம். ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறதால வந்து க்ரௌடாக தான் இருக்குது விழுப்புரம் ஃபுல்லாகவே. ரொம்ப ரஷ்ஷாக தான் இருந்தது இன்றைக்கி. ஃபைனலாக சாப்பிட்றதுக்காக ஹோட்டலுக்கு போயிட்டோம். ஹோட்டலுக்கு போயிட்டு உக்காந்தா அங்கேயும் அடங்கவே மாட்டுது நிதிலா. நிதிலாவை வச்சுட்டு இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. பாப்பா வந்து பிரியாணி தான் வேணும்னு கேட்டாளா, அதனால் பிரியாணி வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் அப்போ தான் டீ குடிச்சிட்டு வந்ததால் எனக்கு பெருசாக பசி இல்லை, அதனால் 2 பரோட்டா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க பிரியாணி கேட்டாங்க, பிரியாணி வாங்கிக்கினாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கும் பிரியாணி தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கடையை திறந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.